50 எம்பியை கொண்டாந்து வச்சிருந்தாங்க எங்க அம்மா. தமிழ்நாட்டின் அரசியல் சரித்திரத்திலேயே 50 எம்பிக்களை கையில் வைத்திருந்த ஒரே முதலமைச்சர் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா. 50 எம்பிக்களை வைத்துக் கொண்டு 21 நாள் நாடாளுமன்றத்தினுடைய லோக்சபா ராஜ்யசபா இரண்டையும் நடத்த விடாமல் செய்து காவிரி மேம்பாட்டு ஆணையத்தை கொண்டு வந்து கொடுத்த பெருமையும் எங்கள் எடப்பாடியாருக்கு சொந்தம். எப்படிப்பட்ட லீடர்! உன்னால முடியுமா? சண்டை போடுறவங்கிட்ட போய் சண்டை போட்டா கொடுக்க மாட்டான்டா, உன்னை பார்த்தாலே அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, நீ போய் கேட்டா எப்படி கிடைக்கும் சொல்லுங்க. மோடி இருக்கிற வரைக்கும் 10 பைசாவை கூட உன்னால அவன்கிட்ட வாங்கிட்டு வர முடியாது. எடப்பாடி வந்ததுக்கு பின்னால் எத்தனை கோடி தமிழ்நாட்டை நோக்கி பாய்ந்து வர போகிறது பார். கட்டி போட்டு வச்சிருக்காண்டாக்க கஜானாவை. கட்டி போட்டிருக்கிற கஜானாவை திறக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டு? அதிமுக பிஜேபிக்கு கூட்டணிக்கு போடுங்கள், அந்த கட்டி வைத்திருக்கிற கஜானாவை திறந்து அள்ளி வருகிறோம், வாரி கொண்டு வந்து இறக்கிறோம் நாட்டு மக்களுக்காக, இல்லையா? நீட் தேர்வை நான் உடனடியாக முடக்குவேன். இதுக்கு யார் சொன்னது? உதயநிதி ஸ்டாலின். நீட்டுக்கு கையெழுத்து போடுற அதிகாரம் எங்க அப்பாவுக்கு வரணும். எங்க அப்பாவுக்கு வந்துருச்சுன்னா முதல் கையெழுத்து போட்டுருவாரு. எனவே நீட்டை ஒழிச்சிருவோம். அந்த ரகசியம் என் பாக்கெட்ல இருக்கு. மோடியை பார்க்க இந்த பரதேசி பைய உதயநிதி எத்தனை தடவை டெல்லிக்கு போனான்? அந்த ரகசியத்தை எடுத்து மோடி கையில கொடுக்க வேண்டியதுதானே? ஒரு செங்கல்ல தூக்கி அந்த செங்கல்ல கொண்டு போய் மோடி டேபிள்ல வைக்க வேண்டியதுதானே? சொல்லு பார்க்கலாம், எதையாவது நீ செய்தாயா? Edappadi Palaniswami chief minister of Tamil Nadu. எல்லாரையும் கூப்பிட்டார், அதிகாரி எல்லாம் கூப்பிட்டார், ரெவ்யூ மீட்டிங் நடத்தினார். சரி, இந்த நீட்டை ஒழிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுப்பா. அது ஏன் எங்க நீட்டை ஒழிக்க முடியுமா முடியாதா? நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், சத்தியமா சொல்லிட்டு போறேன், ஒழிக்கவே முடியாது. அது அப்படியே தான் இருக்கும். 2 பொம்பளை பிள்ளைய பெற்றவன், எம்எஸ்சி போய் ஐடி படித்தவன் ஒருத்தி, எம்சிஏ படித்தவன் ஒருத்தி, நான் அப்பேன் இல்லையா? நான் சொல்றேன், நீட்டை ஒழிக்க முடியாது. ஏன்னா அது இங்க பாஸ் ஆகி, ராஜ்யசபாவில் பாஸ் ஆகி, லோக்சபாவில் பாஸ் ஆகி, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இந்த ப சிதம்பரம்னு ஒரு காங்கிரஸ் மூதேவி இருக்கு பாருங்க, அந்த மூதேவியோட பொண்டாட்டி ஒருத்தி இருக்கா, தர்மபுத்தினி நளினி சிதம்பரம். அவ கேஸ் போட்டு அந்த கேஸில் அவ ஜெயிச்சிட்டான், நீட்டு தோத்துருச்சு. காங்கிரஸ்காரன் இன்னும் திமுக காரன் காலை பிடிச்சிட்டு கிடக்குறீங்க. அறிவு கருவி ஏதாவது மூலக்கெல்லாம் இருக்காரு உங்களுக்கு? சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கெல்லாம் காரணம் அவனுங்க தான். அந்த நீட்டை ஒழிக்க முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். போய் சொல்லி ஓட்டு கேட்டான். மு க ஸ்டாலின் தம் மகன் உதயநிதியும் நீட்டு விஷயத்தில் பொய் சொல்லி ஓட்டு கேட்டார்கள். 4.5 ஆண்டு காலம் கழித்து அண்ணா திமுக கேட்கிறான் சவால். சொல்லு, ஒழிக்க முடியுமா முடியாதா? எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் ஒழிக்க முடியாது. இல்லை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ரா, அதனால தான் நாங்கள் சொல்லவே இல்லையா அதை பற்றி, எங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு. ஆனால் எடப்பாடி புத்திசாலிடா, உன்ன மாதிரி முட்டாள் கிடையாது. ஒரு விவசாயிக்கு மகன், நீ பெரிய ராஜதந்திரி புடுங்கிக்கு பிறந்தவன் இல்லையா? உனக்கு தெரியலையே, அவருக்கு தெரியுது. அதிகாரிகள் கூப்பிட்டா கேட்டார் என்ன செய்யலாம் அப்படின்னு. அதிகாரிகள் சொன்னான் 7.5% கொண்டு வரலாம். உடனே டெல்லியில பேசினார், 7.5% நீங்களே சட்டமாக கொண்டு வந்திருக்க.
கவர்மெண்ட் ஆர்டர் கூட வேணாம், நீங்க சட்டமாக கொண்டு வந்திருக்கேன். சட்டமாக்கினார். ஒரே கையெழுத்து தான். ஒரே கையெழுத்தில் இன்றைக்கு ஏறத்தாழ 6 6 36 4000 மாணவ மாணவிகள் டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தான். இதை தான் மதுரை ஹைகோர்ட் சொன்னான். கேஸ் போட்டு மதுரை ஹைகோர்ட் பெஞ்சுக்கு போனுச்சு. அவன் சொன்னா, அரசாங்க பள்ளியிலே படிக்கின்ற ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளுக்கு வாழ்க்கை தருவதற்காக 7.5% கொண்டு வந்து கையெழுத்து போட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இந்த மாணவ மாணவிகளுடைய வயிற்றிலே பால் வார்த்திருக்கிறார் என்று சொன்னது மதுரை ஹைகோர்ட் பெஞ்ச். எப்படிப்பட்ட தலைவன் நீங்க? தலைவீங்களா தலைவர்களாடா? என்ன சாதனை? சாதனை ஒன்று சொல்லு. 505 தேர்தல் வாக்குறுதிகள் 90% நிறைவேற்றினேன், நான் நிறைவேற்றினேன்னு சத்தியம் பண்றியா? இதோ குடிகொண்டிருக்கிறாரே இந்த சங்கத்திலே பெருமாள், அவருக்கு முன்னால வந்து சத்தியம் பண்றா, நான் நிறைவேற்றினேன்னு சொல்லு. சொல்லு பார்க்கலாம். யாரை ஏமாத்துறீங்க? ஏச்சி பிழப்பதே உங்களுடைய பொழப்பு இல்லையா? பொய் சொல்லியே ஒரு கவர்மெண்ட் ஆரம்பிச்சு நீங்க நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. நாட்டு மக்களும் உங்களை நம்பி ஏற்று போடுறான், ஓட்டு போடுறான். கிரிக்கு ஓட்டு போட்டீங்களா, என்னாச்சு? 4.75 வருடம் சங்கம் என்ன ஆனது? சங்கத்துக்கு செய்தது என்ன சொல்லு? சாத்தனூர் டேமை திறந்து விட்டு தண்டராம்பட்டு வரைக்கும் முழுகி போனதுதான் மிச்சம். வேற என்ன நடந்துச்சு சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு தலை ரெண்டு கட்சி. தமிழ்நாட்டின் தலையெழுத்து ரெண்டே கட்சி தான். ஒன்னு அதிமுக ஆளும், இல்லைன்னா திமுக தான். வேற எந்த பிரதேச வேலைக்கு வரவே முடியாது இல்லையா? இதுதான் சரித்திரம், இதுதான் பேஸ் அசிவாரம், இதுதான் நாட்டு மக்கள். கடிகாரம் 1 crore 1 கோடி ரூபாய். அதற்கு மேல் அவன் போட்டிருக்கிற கோட் ஷூ, மேலேயும் கீழே போடுற கோட் ஷூட் 50,000 ரூபாய். ஒரு தடவை போட்டது அடுத்த தடவை போடுறது இல்லையா? 50,000 ரூபாய். ஏண்டாடே, உங்க அப்பன் திருட்டு லைன் மெட்ராஸுக்கு போனான், தேவடியா வீட்டுல போய் கடன் திருட்டு வந்தான். இவன் கோட் ஷூட் 50,000 ரூபாய்க்கு போடுறான். ஷூ அவன் போட்டிருக்கிற ஷூ 25,000 ரூபாய் இல்லையா? இவ்வளவு கிட்ட போட வெளியில வர்றான். ஏது இந்த பணம் உனக்கு? சோத்துக்கு லாட்டரி அடிச்சவங்களுக்கு ஏதுரா? கோயம்புத்தூர்ல 1.5 கிலோ அரிசிக்கு லாட்டரி அடிச்சவன் கருணாநிதி இல்லையா? ராஜகுமாரிக்கு படத்துக்கு கதை வசனம் எழுதும் போது நடந்த கதை சுய வாழ்க்கை வரலாற்றிலே வருகிறது. இதெல்லாம் இன்றைக்கு லட்சக்கணக்கில் செலவு செய்து மேக்கப் போட்டுக் கொண்டு வெளியே வருகிறார் என்று சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் என்னடா உன் வாய்க்கு தான் பேச தெரியுமா? எங்களுக்கு தெரியாதா? நாங்க மட்டும் அரசியல் கத்துக்கலையா? நாங்க என்ன அரசியல் கட்சி நடத்தாம அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதின்னு வடலூர் வள்ளலார் வழியில போயிட்டு இருக்குமா? நாங்களும் அரசியல் கட்சி தாண்டா நடத்துறோம். நீ பொய் சொல்லணும்னு முடிவு பண்ணிட்ட, நாங்க உண்மையை சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா நாங்க சொன்னதை செஞ்சிருக்கோம். நீ இது வரைக்கும் சொன்னதை எதுவுமே செய்யல. இந்த தடவையாவது அதெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்கணும். அதுக்கு தான் ஆண்களுக்கும் ஃப்ரீ பஸ்ல முடிஞ்சு போச்சா? எல்லாம் புது பஸ், ஒன்றும் பழைய பஸ் கிடையாது, எல்லாம் மாத்திடுவோம், வந்து எல்லாத்தையும் மாத்திடுவோம். அதுக்கப்புறம் அம்மா இல்லம், தனி குடுத்தனம் போகணும்னு முடிவு பண்ணிட்டியா? மாமியாரோட மாமனாரோட சண்டை வந்துருச்சா? தனி குடுத்தனம் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? உடனே வீடு கட்டி தருவதற்கு எடப்பாடி பழனிசாமி ரெடி இல்லையா? அதுக்கப்புறம் 125 நாள் வேலையை நான் 150 நாளாக மாற்றி தருவேன். 100 நாள் வேலை திட்டம் சொன்னியா? இது வரைக்கும் செஞ்சியா? எங்க அம்மா தாண்டா 223 ரூபாய் ஆக்குனாங்க. அதுக்கப்புறம் நீ வந்து இது வரைக்கும் ஏற்றிருக்கிறியா? எடப்பாடி பழனிசாமி ஏற்றினார், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏத்துறாங்க, நீ ஏத்தல இல்லையா? இப்ப நாங்க சொல்றோம் 125 நாளை 150 நாள் ஆக்குவோம் என்று நாங்கள் சொல்கிறோம். ஸ்டாலின் என்ன சொல்ற? 150 நாள். டேய், நீ சொல்றது நடக்குமா? நாங்க சொல்றது நடக்குமா? பொதுமக்களே கேட்கிறேன், நாட்டின் பிரதமர் யார்? நரேந்திர மோடி. நரேந்திர மோடியிடம் எடப்பாடி சொன்னா கேட்பாரா? ஸ்டாலின் சொன்னா கேட்பாரா? எடப்பாடி சொன்னாதான் கேட்பார், ஸ்டாலின் சொன்னா கேட்க மாட்டாருடா. எனவே நாங்க சொல்றதா நடக்கும். 150 நாள் வேலை தான். அதுக்கப்புறம் ஸ்கூட்டி, இந்த ஸ்கூட்டியை பத்தி தெரிஞ்சுக்கணும். சும்மா 10வது 11வது படிச்சு விட்டு பொம்பளை பிள்ளைங்க கல்யாணத்துக்கு திண்டாடுதுன்னு ஒரு திட்டத்தை கண்டுபிடிச்சாங்க. ஏதோ பக்கத்தில் இருக்க செங்கம் தண்டராம்பட்டுக்கு போய் ஏதோ மெடிக்கல் காலேஜில் ஃபேன்சி ஸ்டோரில் வேலை செஞ்சு பொழைச்சிக்கிட்டேன்னு சொல்லி அப்போ 45,000 ரூபா நினைக்கிறேன், 40,000 ரூபா நினைக்கிறேன், 40,000 ரூபா அப்போ ஸ்கூட்டி. அவள் 20,000 ரூபா 50% நான் தரேன்னு சொன்னாங்க அம்மா. அவள் பாக்கி 20%, நல்லா கேட்டுக்கங்க, பாக்கி 20% அதை நீங்கள் கொடுக்கணும்னு சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்தார், நல்லா கேட்டுக்கணும். எடப்பாடி பழனிசாமி வந்தோடனே 20,000 25,000 ஆக்குறேன். திட்டத்தை நிறுத்தக்கூடாது, திட்டத்தை கூட ஏற்றணும். இப்ப நீ கொடுத்த திட்டத்தை நாங்கள் நிறுத்தலை. பெண்களுக்கு ஃப்ரீ, அதுவும் ஓகே, நாங்கள் ஆண்களுக்கு ஃப்ரீ, அதுதான் திட்டம். நீ இருக்கிற திட்டத்தை நிறுத்தி நிறுத்தி எல்லாம் செய்யற, நாங்கள் நிறுத்த போறது இல்லை, எதுவும் கூடுதலாக கொடுக்க போறோம் இல்லையா? நீ கொள்ளையடிக்கிறதுக்கு கஜானாவை திறக்கிறவன், நாங்க அள்ளி கொடுக்கறதுக்காக கஜானாவை திறக்கின்ற கட்சி எம்ஜிஆருடைய கட்சி. அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும் நாட்டு மக்கள். அதே மாதிரி லேப்டாப், அக்ரி கிருஷ்ணமூர்த்தி மாவட்ட செயலாளர், அமைச்சர், இந்த ஸ்கூல் செங்கம் ஸ்கூல், செங்கம் ஸ்கூல்ல உயர்நிலை பள்ளியிலே படிக்கிற மாணவ மாணவிகள் அந்த ஸ்கூலுக்குள்ள நாங்கெல்லாம் தொண்டர்கள் வெளியே நிற்போம். அவர் கொடுப்பார், கலெக்டரை வச்சுக்கிட்டு கொடுப்பார். அந்த லேப்டாப்பை வாங்கும் இந்த பிள்ளைங்க, 10வது 9வது படிக்கிற பிள்ளைங்க இந்த லேப்டாப்பை வாங்கி, அந்த பிள்ளைக்கு லேப்டாப்புங்கிறது ஏன்னா போனை பார்க்கறதே பெரிய காரியம். 22,000 லேப்டாப்பை வாங்கி இந்த நெஞ்சில் அணைச்சிக்கிட்டு நேரா அப்பா அம்மாவை காமிச்சு அதுங்கிட்ட காமிக்கிறதுக்காக வீட்டுக்கு ஓடும். அப்ப இருந்த அந்த சந்தோஷத்துல மண்ணள்ளி போட்ட அயோக்கிய பயில இன்னைக்கு என்னடா லேப்டாப் கொடுக்குற? மறுபடியும் சொல்லிட்டார் பழனிசாமி, நான் வந்தா உயர்நிலை பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் கொடுப்பேன். நீ காலேஜில் ஓட்டு போடுறவனுக்கு கொடுக்குறேங்கிற, நாங்க அப்படி இல்லை, படிக்கிறதுக்கு கொடுக்கணுங்கிறோம் இல்லையா? 3 நாள் பெண்களுடைய சோதனை, 3 நாள் மாசத்துல உயர்நிலை பள்ளி மாணவ மாணவிகள் அந்த 3 நாள் துயரம். எத்தனை அப்பா வந்து கேர்ஃப்ரீ வாங்கி கொடுப்பான், டயப்பர் வாங்கி கொடுப்பான், சொல்லுங்க பார்க்கலாம். அவன் கோட்டை அடிக்கிறதுக்கே திண்டாடிக்கிட்டு இருக்கிறான், அவன் எங்க டயப்பர் வாங்கி கொடுக்கறது? அதை கூட நினைச்சு பார்த்து, அதான் ஏன் ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியுங்கிறது அதான் அம்மா செஞ்சாங்க. மாணவ உயர்நிலை பள்ளி கூடத்தில் படிக்கிற மாணவிகள் அத்தனை பேருக்கும் மாசத்துக்கு 3 டயப்பர் ஃப்ரீன்னு அறிவித்த பெருமை டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுக்கு சொந்தம். எங்க அது திட்டத்தை நிறுத்திட்டேன் இல்லையா? எத்தனை திட்டம் நிறுத்தப்பட்டிருக்கு தெரியுமா? அத்தனை சொன்னா மேடை தாங்குமா? நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப நீ சொல்ற பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஆட்சி காணா போக போகுது. இப்ப திட்டம் அறிவிக்கிறான் பார், உங்களுடன் ஸ்டாலின் கொடுத்த மனு என்னாச்சு? வைகை ஆத்துல போய்கிட்டு இருக்கு, ஆத்துல போய்கிட்டு இருக்கு, குளத்துல கிடக்குது, பேப்பர்ல போடுற வெக்கமா இல்லை? ஒரு கவர்மெண்ட் மனுவை நீ கொடுக்கிற மனுவை கூட திருடிட்டு போறோம். என்ன யோகியதையில கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப சொல்றோம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்கள் கனவை சொல்லுங்கள். எங்க கனவு ஒன்னே ஒன்று தாண்டா, உன் ஆட்சி அதிகாரம் ஆணவம் கோட்டை குடிமரம் அனைத்து தகர்த்து தரைமட்டமாக்கப்பட வேண்டும். உன் வெண்கொற்ற கொடை சாய்க்கப்பட வேண்டும். உன் செங்கோல் சரிக்கப்பட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி இந்த தமிழ்நாட்டிலே இருந்ததா என்று கேட்கிற அளவுக்கு உன் கட்சியை எடப்பாடி பழனிசாமி அழித்து காட்ட வேண்டும். அதான் எங்க கனவு. நிறைவேற்று நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எம்ஜிஆர் படங்கள், எம்ஜிஆர் பாடல்களை கேட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டே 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 நிறுத்துறா, இந்த விளையாட்டு வியாபாரம்லாம் எங்க கிட்ட வச்சுக்கூடாது. எம்ஜிஆர் பேரை சொல்றதா நாங்க பிறந்திருக்கோம். எம்ஜிஆர் ஏன் தூக்கிக்கிட்டு ஆடுறீங்க? இப்ப ஸ்டாலின் சொல்றான், எம்ஜிஆர் பாட்டு கேட்பேன், எம்ஜிஆர் பாட்டு எம்ஜிஆர் பாட்டை கேட்ட எவனும் திருட்டு பயலா இருக்க மாட்டான், நல்லவனா மட்டும்தான் மாறுவான். திருடனா இருந்தா கூட நல்லவனா மாத்திர பாட்டு தான் அவர் பாடி இருக்கிறார் இல்லையா? சின்ன பயலே சின்ன பயலே சேதிகாரடான்னு சொன்னாரே ஸ்டாலின், அந்த பாட்டு கேட்டிருக்கியா?
அந்த பாட்டு கேட்டால் ஏன் இப்படி உனக்கு திருட்டு புத்தி வருது? நீ திருட்டு பயலுக்கு பிறந்தவன் திருட்டு பயலாக தான் இருப்பான். அது எப்படி நல்லவனா இருப்பான்? ஏவா வேலுவை பற்றி நான் பெருமையாக தானே சொன்னேன், எதையா குறைச்சி பேசுனேன்னா? 16 கோடி ரூபாய்க்கு கட்டின பாலம் 3 மாசத்துல உழுவுதுன்னா அதை விட பெரிய பெருமை வேற என்ன இருக்க முடியும் இல்லையா? அதனால அவங்கவுங்க செஞ்ச பெருமைகளை நாட்டு மக்களுக்கு சொல்லித்தான் ஆகணும். ஒன்றும் இல்லை, ஏவா வேலு சட்டமன்றத்தில் உட்காரு, அமைச்சர் உட்கார்ந்துருக்கான். அக்ரியா எந்திரிச்சார். எந்திரிச்சு இவர் தான் எப்படி பேசுவார், பட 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 படன்னு பேசுவார். கம்ப்யூட்டர் பட்டன் தட்டின மாதிரி வரும் வார்த்தை. நல்ல வேளை எனக்கு முன்னாடி வச்சிருந்தா என்ன காலி பண்ணியிருப்பார் இல்லையா? அவர் பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர் அவர். அவரு எந்திரிச்சார். எந்திரிச்ச உடனே ஒரு கேள்வி தான் கேட்க போறான்னு அவன் நினச்சிக்கிட்டு இருந்திருக்கான். இவன் எந்திரிச்ச உடனே செங்கம் டு போலூர் சாலையை 4 வழிய சாலையாக போடப்படுன்னு சொன்னீங்களே என்ன ஆச்சுன்னு கேட்டார். அதோட நிறுத்தியிருந்தா அவன் பதில் சொல்லியிருப்பான். அதை எடுத்து கிட்டு கிட்டு கிட்டுன்னு அடிக்கிறாருங்க. செங்கம், கலசப்பாக்கம், போலூர், அது 9 கோரிக்கை ஒரே நேரத்தில் அடிச்சாரு பாருங்க. அவன் திகச்சு போய் எந்திரிச்சு ஏவா வேலு என்ன பதில்னு சரி சொன்னதும் தெரியாம இந்த தலையை அப்படியே தடவிக்கிட்டு, ஏங்க ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்லலாம், 9 கேள்வி கேட்டாலும் எப்படி பதில்? போடா மூதை தலைவனா தலைவன். அவனுடைய வரலாற்றிலே இந்த 5 ஆண்டு காலத்திலே வேலு ஒரு மகத்தான திருட்டு வேலையை செய்திருக்கிறான். பணத்தை கொள்ளையடித்தானா, தங்கத்தை கொள்ளையடித்தானா, வெள்ளியை கொள்ளையடித்தானா, கரன்சி நோட்டுக்கட்டுகளை கொள்ளையடித்தானா என்பது கேள்வி அல்ல. அண்ணா சிலையவே திருடிட்டான் திருவண்ணாமலையில். திடீர்னு ராத்திரியோட ராத்திரியை காணாம போச்சு. என்னடான்னு கேட்டாக்க அதுல கூட கருணாநிதி சிலையை வைக்க போறானா இல்லையா? அண்ணா எவ்வளவு பெரிய தலைவன், சின்ன காஞ்சி தந்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, அவன் இடத்துல கொண்டாந்து கடைந்தெடுத்த அயோக்கியன் கருணாநிதி சிலையை கொண்டு வந்து வைக்கிறிய மூதேவி, நீ எல்லாம் இந்த நாட்டுக்கு தேவையா? சொல்லுங்கள் பார்க்கலாம். நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப இளைஞரணி மாநாடு திருவண்ணாமலையில் நடந்துச்சா? மலப்பம்பாடிங்கிற ஊரு நினைக்கிறேன். என்ன ஒன்றியம்? மலப்பம்பாடிங்கிற ஊர் 200 ஏக்கர் ஏரிய தூர்வாரி 2000 லோடு மணல் அள்ளி வித்துருக்கான். இவன் தான் தலைவன் ஏன் திமுகவில். அக்ரி கிருஷ்ணமூர்த்தி 1 ஏக்கர்ல மண்ணை எடுத்துட்டு போய் வீட்டுக்கு கொண்டு போய் போட்டிருப்பாரா? நான் உங்களை பார்த்து கேட்கிறேன்.